Hi friends, arp coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இது ஒரு ரூபாய் நாணயம், 2005, ஸ்டார் குறியீடு, ஹைதராபாத் மின்ட் நாணயம். இன்ட் மார்க் நாணயம், கிராஸ் நாணயம். பொதுவாக ஹைதராபாத் மின்ட் நாணயங்களுக்கு அதிக மதிப்பு உண்டு. நாணயங்களை விற்பனை செய்யும் பொழுது ரொம்ப கவனத்துடன் விற்பனை செய்ய வேண்டும். அது எந்த மின்ட்டில் தயாரிக்கப்பட்டது என்று ஆராய்ந்து அதனுடைய உண்மையான மதிப்பை தெரிந்து விற்பனை செய்ய வேண்டும். இந்த நாணயம் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 250 ரூபாய் வரை விலை போகும். இந்த நாணயங்களை விற்பனை செய்ய நல்ல வெப்சைட் தளங்கள் உள்ளன. eBay.com, coinbazaar.com, OLX.com, IndiaMart.com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனையாளராக பதிவு செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். பழைய நாணயங்களுக்கு எப்பொழுதும் மதிப்பு உண்டு. இதுவரை எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.